அக்டோபர் 29ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். எசேக்கியேல் 39:2. நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி என்பதே. பாவ அக்கிரமங்கள் செய்கிற மனிதர்களின் ஆயுசு காலம் முடிவடையாதிருந்தாலும் அவருடைய பாவங்களின் கணக்கு பூர்ணமாயிற்றென்றால் கர்த்தர் அவர்களுடைய ஆயுசு காலத்தை குறைத்து போட்டு அவர்களை பல்வேறு அழிவுகளின் மூலம் பூமியில் அவர்கள் வாழ்வை அழித்து போடுவார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மகா நீதிபரர். சகலவற்றையும் அவர் தமது நீதியின்படியே செயல்படுத்தி நிறைவேற்றுவார். ஆயுசு குறைக்கப்பட்டவர்கள் அழிவை அடைவதற்கு பல வழிகள் இருக்கின்ற போதும் கர்த்தர் தாம் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணியுள்ள தேவ பிள்ளைகளுக்கு எதிராக அவர்கள் வரும்படி அவர்களை திருப்பிக் கொண்டு வருவார். அவ்வாறு அவர்களை திருப்புவதற்கு கர்த்தர் அவர்கள் நாசியிலே ஆறு துறடுகளை போட்டு வரவழைக்கிறார். துறடுகள் என்பது வலுக்கட்டாயமாக தாங்கள் விரும்புகிற இடத்திற்கு மாடுகளை கொண்டு வருவதற்கு அவைகளின் நாசியில் துறடுகளை பூட்டுவார்கள். இங்கே கர்த்தர் ஆறு வகையான துறடுகளை போடுகிறதை பார்க்கிறோம். ஆறு வகையான துறடு என்பது அவர்களை பாவ வழியில் நடத்திய அவர்களுடைய சுபாவங்களே. அவைகள் என்னவென்றால் பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், மார்க்க பேதங்களாகிய தேவ ஜனத்தின் மேல் கொண்டுள்ள அவர்களுடைய கேடான சுபாவங்களையே அவர்களுக்கான துறடுகளாக மாற்றி அவர்களை தம்முடைய ஜனத்துக்கு விரோதமாக இழுத்து கொண்டு வருவார். அப்பொழுது கர்த்தர் தம்முடைய உக்கிரத்தை அவர்கள் மேல் ஊற்றி அழிவுக்கு ஒப்புக் கொடுப்பார். கடைசி நாட்களிலும் தம்முடைய ஜனத்திற்கு எதிராக இந்த உலகமும் அதன் அதிபதியாகிய அந்தி கிறிஸ்துவும் எழும்பும் போது தேவனுடைய உக்கிர கோபத்தினால் உலகத்தில் இதுவரை கண்டிராத மகா அழிவுகள் உண்டாகும். ஆகவே தேவன் ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு எதிராக எவரும் துணிகரம் கொள்ளாமல் ஜாக்கிரதைப்படுவோம். பரலோக ராஜ்யம் சமீபமாயிற்று. மனம் திரும்புவோம். ஆமேன். அல்லேலூயா.